வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூன்று நாற்பத்தி ஐந்து முதல் நான்கு முப்பது வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை, யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு நான்கு, கரணம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. திதி இன்று மாலை நான்கு நாற்பத்தி ஏழு வரை ஷஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து பதினேழு வரை மிருகசிரீஷம், பின்பு திருவாதிரை. யோகம் சித்த யோகம், சந்திராஷ்டமம் சுவாதி. மேஷராசி நேயர்களை, ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பிள்ளைகளின் மூலம் சுப செய்திகள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். அனுபவங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி சந்தர்ப்பங்கள் கூடும். பரணி உதவிகள் கிடைக்கும். கிருத்திகை அனுபவங்கள் அதிகமாகும். ரிஷபராசி நேயர்களே, சொந்த பந்தங்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பேச்சுக்களில் பொறுமையுடன் செயல்படவும். மேல் அதிகாரிகளின் நட்புகள் கிடைக்கும். மனதிற்கு தன்னம்பிக்கை அதிகமாகும். எதிர்பாராத திடீர் செலவுகள் உண்டாகும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வீட்டில் ஆதரவான நிலை ஏற்படும். சாப்பாடு தொடர்பான விஷயங்களில் லாபங்கள் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை பொறுமையுடன் செயல்படவும். ரோஹிணி சேமிப்புகள் குறையும். மிருகசிரீஷம் ஆர்வம் உண்டாகும். மிதுன ராசி நேயர்களை, பிள்ளைகளின் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அலைச்சல்கள் அதிகமாவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். வருமானமும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மிருகசிரீஷம் அனுகூலங்கள் ஏற்படும். திருவாதிரை போட்டி பொறாமைகள் விலகும். புனர்பூசம் கௌரவங்கள் மேலோங்கும். கடகராசி நேயர்களே, சுப செலவுகள் ஏற்படும். அலைச்சல்களினால் சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். தொழிலில் லாபங்கள் கிடைக்கும். வருமானமும் அதிகமாகும். தகப்பனாரின் தேக நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. செலவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். புனர்பூசம் சந்தர்ப்பங்கள் ஏற்படும். பூசம் நிதானம் தேவை. ஆயில்யம் பேச்சுக்களில் நிதானம் தேவை.
சிம்மராசி நேயர்களே, உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். அனுகூலங்கள் அதிகமாகும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதுவிதமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மகம் கடமைகள் கூடும். பூரம் கவலைகள் தீரும். உத்திரம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். கன்னிராசி நேயர்களே, சுப முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். மேல் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் முன்னேற்றம் உண்டாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். கவலைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திரம் அனுகூலங்கள் ஏற்படும். ஹஸ்தம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சித்திரை நட்புகள் உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, சொத்துக்களில் லாபங்கள் கிடைக்கும். பொறுமையுடன் செயல்படவும். வேலையில் ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். எதிர் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். குழப்பங்கள் வந்து நீங்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். தொழிலில் லாபங்கள் கிடைக்கும். வெற்றிகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சித்திரை பொறுமையுடன் செயல்படவும். சுவாதி உதவிகள் கிடைக்கும். விசாகம் நிதானம் தேவை. விருச்சிகராசி நேயர்களே, மேல் அதிகாரிகளுடன் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. தேக நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. நினைத்த காரியம் நிறைவேறும். தகப்பனாரிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். செலவுகள் அதிகமாகும். அலைச்சல்களினால் நிதானங்கள் சிதறக்கூடும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விசாகம் பேச்சுக்களை குறைக்கவும். அனுஷம் தடைகள் நீங்கும். கேட்டை நிதானம் தேவை. தனுசு ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். பிள்ளைகளினால் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். நிம்மதியான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மூலம் மாற்றங்கள் கிடைக்கும். பூராடம் உதவிகள் கிடைக்கும். உத்திராடம் நிம்மதியான நாள். மகர ராசி நேயர்களே, எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வீட்டில் உள்ளவர்களுடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். சுபிட்சங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திராடம் வளமான நாள். திருவோணம் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். அவிட்டம் கடமைகள் கூடும். கும்பராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் வருமானம் உண்டாகும். பேச்சுக்களில் லாபங்கள் கிடைக்கும்.
எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். சதயம் அனுபவங்கள் கிடைக்கும். பூரட்டாதி யோசித்து செயல்படவும். மீன ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. உடன் இருப்பவர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ளவும். அலைச்சல்கள் கூடும். வியாபாரத்தில் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். ஆதரவான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பூரட்டாதி நெருக்கம் ஏற்படும். உத்திரட்டாதி சிந்தனைகள் கூடும். ரேவதி கடமைகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்.